வணக்கம், இது manushi channel Parimala Selvi. போராடுவதற்காய் வாழ்கிறோம், வாழ்வதற்காய் போராடுகிறோம், இப்படி வரிகள் உண்டு. நாட்டினுடைய மிகச்சிறந்த வீர பெண்மணி, தைரியசாலி, நம்ம பெண்கள் எல்லாருமே சேர்ந்து கொண்டாட வேண்டிய மிக சிறந்த ஹீரோயின் அப்படி சொல்லலாம். யாரு அப்படின்னா bilkis banu. அவர்களுடைய அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை நினைச்சு பார்த்தாலே எனக்கு உடனே ஞாபகத்துக்கு வர்றது இந்த வரிகள் தான். போராட்டம், போராட்டம் தான் அவங்க வாழ்க்கை. அதாவது ஓராண்டு 2 ஆண்டுகள் போராட்டம் இல்லை, 21 ஆண்டுகள் போராட்டம், நீண்ட நெடிய போராட்டம், நீதி கேட்டு போராட்டம், ஒரு தொடர் போராட்டம், விடாப்பிடியான வைராக்கியம். நான் வெற்றி பெற்றே தீர்வேன், அதாவது நீதியை நான் வென்றெடுத்தே தீர்வேன் அப்படிங்கக்கூடிய ஒரு வைராக்கியத்தோடு, துணிச்சலோடு, மிக தீவிரமான ஒரு துணிச்சலோடு களத்துல இறங்கி நின்று போராடி அந்த போராட்டத்துக்கு இன்னைக்கு வெற்றி கிடைச்சிருக்குது. அந்த வெற்றியை நம்ம எல்லாருமே கொண்டாடணுங்கிறதுக்காகவும், அந்த வெற்றி எப்படி சாத்தியமாயிற்று, யார் யாரெல்லாம் அதுக்கு பக்க பலமாக இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அலசி ஆராயறதுக்காகவும் தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. bilkis banu யாருன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். குஜராத்தை சார்ந்த இஸ்லாமிய பெண்மணி. 2002ஆம் ஆண்டு அவர்களுக்கு மிகப்பெரிய கொடுமை இழைக்கப்பட்டது. இந்தியாவையே உறைய வைத்த சம்பவம் அது. நாட்டை, இந்த உலகத்தையே உலுக்கிய கோர சம்பவம் அது அப்படிதான் சொல்லலாம். அவங்க வந்து அப்போ 5 மாத கர்ப்பிணி. அந்த கர்ப்பிணி பெண் 11 பேரால் கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட கொடுமை. அது மட்டும் இல்ல, அந்த தாய்க்கு முன்னாடி அவருடைய 3 வயது பெண் குழந்தை வந்து கல்லில் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் நடந்த நிகழ்வு அது. இந்த பாதிக்கப்பட்ட bilkis banu வழக்குல பல ஆண்டுகள் விசாரணைக்கு பிறகு 11 பேரை வந்து குற்றவாளிகள், அதுவும் கொடும் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்து அவர்களுக்கு ஆயுள் தண்டனையும் விதித்தது. அதுபடி அவங்க வந்து ஆயுள் தண்டனை அனுபவிக்கிறாங்க. ஆனா முன் விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க மனு கொடுக்குறாங்க. ஆனா அதெல்லாம் நிராகரிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா இப்போ 2022ஆம் ஆண்டு நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த 75வது ஆண்டு, 75வது சுதந்திர தினத்தை நம்ம எல்லாரும் உற்சாகமாக மிகவும் விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நமது நாட்டின் பிரதமர் செங்கோட்டையில சூப்பரா உரையாற்றிட்டு இருந்தாரு. அதே நேரத்துல இந்த 11 குற்றவாளிகள், பாலியல் குற்றவாளிகள், இவங்களை வந்து பொது மன்னிப்பு கொடுத்து அவர்களுக்கு முன் விடுதலை அப்படிங்கிறது வந்து அறிவிக்கப்படுகிறது. அவர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். அதுக்கு சொல்லப்பட்ட காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு எல்லாருக்கும் வயசாயிட்டான், நிறைய ஆண்டுகள் சிறையில சிறை துன்பத்தை தண்டனையை அனுபவிச்சுட்டாங்களாம், அதனால அவங்களுக்கு விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லி.
என்ன ஒரு நிலைமை பாருங்க. இந்த நாட்டுல குற்றவாளிகள், அதாவது பொது மன்னிப்பு அப்படிங்கிறது நாட்டுக்காக உழைத்தவர்களுக்கு சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒரு பொது மன்னிப்பு கொடுத்தா அது ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லலாம். இது பாலியல் குற்றவாளிகள், பெண்ணினுடைய வாழ்க்கையை இல்லாமல் ஆக்குற 21 ஆண்டு காலம் இந்த பில்கிஸ் பானுவினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருந்திருக்கும். நித்தம் நித்தம் நீதிக்கான போராட்டத்தில் அவர்கள் உயிர் பயத்தோடு ஓடி ஓடி ஒளிந்து கொண்டிருந்த ஒரு வாழ்க்கை தான். எவ்வளவு அச்சுறுத்தல்கள், மிரட்டல்கள். அந்த பில்கிஸ் பானுவே சொல்றாங்க, இந்த வழக்கு விசாரணையில் இருந்த அந்த காலகட்டத்துல 20 வீடுகள் மாறி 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 நான் போனேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த பெண்ணினுடைய வாழ்க்கை இல்லாமல் ஆக்கிய அந்த 11 பாலியல் குற்றவாளிகளுக்கும் விடுதலை கொடுத்து அவர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். இதுல மிக ஒரு மோசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குற்றவாளிகளுக்கு உடனே மாலை அணிவித்து அவர்களுடைய கால்களை எல்லாம் கழுவி சகல மரியாதையும் கொடுத்து லட்டெல்லாம் ஊட்டி கொண்டாடுகிறது ஒரு கும்பல், ஒரு கூட்டம். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத கூட்டம். ஆனா இந்த இவர்கள் 2022 ஆகஸ்ட் 15ஆம் நாள் விடுவிக்கப்பட்டாங்க. ஆனா இப்ப உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு உன்னதமான ஒரு தீர்ப்பை, வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பை, ஒரு அதிரடி தீர்ப்பை அறிவிச்சிருக்கு. அது என்ன தீர்ப்பு அப்படின்னு சொன்னா, இந்த குற்றவாளிகள், இந்த பாலியல் குற்றவாளிகளை வந்து விடுவிக்கிறதுக்கு குஜராத் அரசுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. குஜராத் அரசு வந்து தன்னுடைய அதிகார வரம்பிற்கு அப்பாற்பட்டு செயல்படுகிறது சரியில்லை அப்படின்னு சொல்லி வாங்கி தலையில உச்சந்தலையில கொட்டு கொடுத்தது மாதிரி கொடுத்துருக்கு. உடனே இந்த 11 குற்றவாளிகளையும் பிடிச்சு சிறையில அடைக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்குது. இது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான், ஒரு நீதி தான். அப்ப இதை கேட்ட உடனே, அந்த தீர்ப்பு வந்த உடனே bilkis banu சொல்லியிருக்காங்க, இன்னைக்குதான் எனக்கு உயிரே வந்திருக்குது. 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது அந்த முன் விடுதலை பெற்று அந்த குற்றவாளிகள் எல்லாம் ரொம்ப ஜாலியா அவர்கள் வாழ தொடங்கிய பிறகு எனக்கு வந்து நிம்மதியே இல்லாம இருந்தது. இப்பதான் எனக்கு நிம்மதி வந்திருக்குது. அந்த 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு தான் நான் வந்து சிரித்திருக்கிறேன், என் முகத்துல சிரிப்பை பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து நீதி இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. எனக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் எல்லா பெண்களுக்கும் சம நீதி கிடைக்கும் கூடிய நம்பிக்கை எனக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த நீதி சும்மா கிடைச்சிட்டா? இல்ல இல்லையா? இந்த நீதி எப்படி கிடைத்தது, அல்லது நீதிக்கு வெற்றி எப்படி கிடைத்தது, இந்த தீர்ப்பு எப்படி வந்தது, இதற்கு பின்னால் இருந்து உழைத்தவர்கள் யார் யார் அப்படின்னு நம்ம நிச்சயமா பார்க்கணும். இதுல முதல்ல சொல்ல வேண்டியது யாரு அப்படின்னா இந்த bilkis bano தான். இது சந்தேகத்திற்கு இடமே கிடையாது. அந்த பெண்ணினுடைய விடாப்பிடியான போராட்டம், தொடர் போராட்டம், மனசுல உள்ள வைராக்கியம், இது எல்லாம் தான் முதல் இந்த வெற்றிக்கான முதல் காரணம். ஆனா அந்த இப்போ 2022 அவர்கள் விடுவிக்கப்பட்ட பிறகு இவங்க வந்து ரொம்ப சோர்ந்து போய் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அதாவது இதுதான் நீதியின் முடிவா அப்படின்னு கேட்டது வந்து ஒரு மற்ற பெண்களை சிந்திக்க வைத்தது. அதுலயும் இந்த நீதி கிடைக்கிறதுக்காக, இந்த வெற்றி கிடைப்பதற்காக உழைத்த பெண்கள்ல முக்கியமானவங்க 3 பேர். அதுல மிக மிக முக்கியமானவங்க யார் அப்படின்னா subashini ali அப்படிங்கக்கூடியவங்க. முன்னாள் எம்பியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு தலைவருமா இருக்காங்க. அவங்க வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க, இந்த bilkis banu அந்த 2022ஆம் ஆண்டுல இதுதான் நீதியின் முடிவா அப்படின்னு அவங்க கேட்டது வந்து ஒரு மின்னலை போல என்னை தாக்கியதை நான் உணர்ந்தேன். அப்போதான் எனக்கு ஒரு யோசனை வந்தது, உச்ச நீதிமன்றத்தின் கதவை ஏன் தட்டக்கூடாது நாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து அந்த பொது நல வழக்கு நான் தொடர்ந்தேன். அதன் பிறகு நான் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மனுதாரர் கூட, முதல் மனுதாரரான subashini அலியோட கூட 2 மனுதாரர்கள் சேர்ந்து மனு கொடுத்திருக்கிறாங்க. அவங்க யாரெல்லாம் அப்படின்னு சொன்னா revathi lal, அவங்க வந்து ஒரு ப்ரொஃபசர். அவங்களும் இந்த தீர்ப்பை, உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த அதிரடி தீர்ப்பை ரொம்ப சந்தோஷமா சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு இருளில் கிடைத்த ஒரு ஒளிக்கீற்று போல இந்த தீர்ப்பை நான் உணர்கிறேன், ஒரு நம்பிக்கை பிறந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனி மூன்றாவது ஒரு பெண், அவங்க யார் அப்படின்னு சொன்னா rup reka varma. அவங்க வந்து ஒரு பத்திரிகையாளர். இப்படி இந்த பெண்கள் எல்லாருமே அந்த பாதிக்கப்பட்ட பில்கிஸ் பானுக்கு பக்கபலமா இருந்திருக்காங்க. அவங்க கொஞ்சம் சோர்வடையும் போது இவங்க எல்லாம் தோள் கொடுத்து தாங்கி, இல்ல உனக்கு நாங்க இருக்கிறோம், நாங்களும் உன்னோடு சேர்ந்து களத்தில் இறங்குகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க இறங்கி தொடர் போராட்டத்துல ஈடுபட்டதனுடைய விளைவாதான் இந்த வெற்றி கிடைச்சிருக்குது. அப்ப இதுல நம்ம முக்கியமா அடுத்து இன்னொரு விஷயத்தை யோசிக்க வேண்டியது இருக்குது. அதான் இந்த subashini ali நான் சொன்னேன்ல, அந்த முதல் மனுதாரர், அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த நீதிபதிகளுடைய துணிச்சலை நான் பாராட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. அதாவது இவ்வளவு நாள் ஒரு நெடிய போராட்டத்தை போராட முடியுமா எல்லா பெண்களாலும் தங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி எத்தனை பெண்களால் நீதி கேட்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்ட முடியும், இதை நம்ம எல்லாரும் யோசித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுடைய கேள்வி அல்லது அவர்களுடைய ஆதங்கம் நியாயமானதுதான். ஏன்னா எல்லாராலையும் இவ்வளவு ஆண்டு காலம், அதாவது bilkis bano 21 ஆண்டு காலம் போராடியது வந்து எல்லா பெண்களாலும் நிச்சயமா போராட முடியாது. அதற்கான வலிமை, மன வலிமையும் உடல் வலிமையும் எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை. ஏன்னா உள்ளாடி மனசுக்குள்ளாடி இருந்தோம், குடும்பத்துல இருந்தோம், வெளியில இருந்தோம், நிறைய அழுத்தங்கள் வரும். எல்லாரும் ஈடு கொடுத்து அதெல்லாம் அந்த பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்து கடைசி வரை நின்று போராடிடுவாங்களா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறிதான். அப்போ இவ்வளவு காலம் போராடி அல்லது காத்திருந்து தான் அந்த நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா அது சரியான ஒரு இது இல்லை. நீதி என்பது வந்து உடனடியாக கிடைக்கக்கூடியதா இருக்கணும் இல்லையா? அப்ப இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, காசு இருக்கிறவங்களும் அல்லது ஆட்சி பீடத்துல இருக்கிறவங்களும் அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்களும் அவங்க எவ்வளவு தப்பு செய்தாலும் விடுவிக்கப்பட்டு விடலாம், விடுதலை செய்யப்பட்டு விடலாம், அல்லது அவர்கள் வந்து தண்டனையை அனுபவிக்காமல் ஆகிவிடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது அப்படின்னு சொன்னா நிச்சயமா நீதித்துறையின் மீது சாதாரண மக்களுக்கு நம்பிக்கையே வராது. அவங்க நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டவே மாட்டார்கள். அவர்கள் அன்றாட வாழ்க்கையில ஏற்கனவே நொந்து போய் நொறுங்கி போய் இருக்கக்கூடியவர்கள் வந்து இவ்வளவு நாள் காத்திருந்து அல்லது இவ்வளவு காலம் போராடி நீதியை பெற முடியும் அப்படிங்கிறது வந்து இயலாத காரியம். அடுத்த விஷயமா என்ன பாக்குறேன் அப்படின்னா, இந்த காலம் தாழ்த்தப்பட்டு கிடைக்கக்கூடிய நீதி ஒரு விதத்துல வந்து ஒரு பயனற்ற நீதி போன்றது போலையும் ஆயிருது. இப்போ மல்யுத்த வீராங்கனைகள் விஷயத்துல நம்ம அதை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அவங்க தொடர்ந்து போராடிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமைக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க? நான் அந்த விளையாட்டையே விட்டுறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கும் அல்லது தனக்கு கிடைத்த விருதுகளை எல்லாம் நடுரோட்ல வச்சுட்டு போகக்கூடிய ஒரு அவல நிலைக்கும் தள்ளப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த குற்றவாளிகள் மீது அல்லது குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் மீது உரிய காலத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படிங்கிறது வந்து உறுதியாகிறது. அது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்னும் மோசமான மன உளைச்சலையும் பின்னடைவையும் தான் கொடுக்குது. அப்ப இதுல இருந்தெல்லாம் பெண்களுக்கு, அதுலயும் நான் ஏன் பெண்களுக்கு அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு மற்றவர்களை விடவும் விளிம்பு நிலையில் இருப்பவர்கள் பெண்கள். அப்ப அந்த பெண்களுக்கு உரிய நீதி கிடைக்கணும்னா கட்டாயமா உடனடியாக கிடைக்கணும். ஏன்னா பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில வந்து தங்களுக்காக நீதிக்காக குரல் கொடுப்பது என்பதே ரொம்ப ஒரு பெரிய ஒரு காரியமா தான் நான் பாக்குறேன். எல்லாரும் வந்து அப்படி யாரையும் குற்றம் சுமத்தி அப்படி குற்றவாளி கூண்டுல நிறுத்துறதுக்கு, ஆண்களை குற்றவாளி கூண்டுல நிறுத்துறதுக்கு பெண்களுடைய மனசு வந்து இடம் தராது. ஏன்னா நம்முடைய சமூகத்தினுடைய கட்டமைப்பு அப்படி. பெண்களே ஆண்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் பேசுறாங்க, செயல்பட்டு இருக்காங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பெண்கள் வந்து தங்களுடைய நீதியை வென்றெடுப்பது, தாங்களாகவே குரல் எழுப்பி வென்றெடுப்பது என்பது வந்து இயலாத ஒரு காரியமா இருக்குது. ஆனா விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட பெண்களின் அல்லது குரலற்றவர்களின் குரலாய் செயல்பட வேண்டியது யாரு அப்படின்னு பார்த்தா தேசிய மகளிர் ஆணையம். இந்த தேசிய மகளிர் ஆணையம் கட்சி, அந்தஸ்து இதையெல்லாம் அப்பாற்பட்டு யோசிக்கணும், செயல்படணும், உடனே விரைந்து செயல்படணும். எப்படி த்ரிஷாவுக்காகவும் குஷ்புக்காகவும் உடனடியாக ஒரு செகண்ட்லேயே களத்துல இறங்கி குரல் கொடுக்கறதுக்கு தேசிய மகளிர் ஆணையம் முன் வந்ததோ, அதே போல சாதாரண தெருக்கோடிகள்ல வாழக்கூடிய பெண்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா இந்த மகளிர் ஆணையங்கள் வந்து உடனடியாக இறங்கி செயல்படணும். அப்படி செயல்படும் போது பெண்களுக்கு உரிய நீதி கிடைக்கிறதுக்கு, உடனடியாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த தீர்ப்பு நமக்கு சொல்லக்கூடிய, பெண்களுக்கு சொல்லக்கூடிய செய்தியும் இருக்குது. அதாவது பெண்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அந்த பெண்களை அம்போன்னு விட்டுறக்கூடாது. மற்ற பெண்கள் பக்க பலமாக, எப்படி இந்த மூன்று பெண்களும் அவர்களை போன்று பிற பெண்களும் இந்த பாதிக்கப்பட்ட பில்கிஸ் பானுக்கு துணையாக நின்றார்களோ அதே போல நம்மை சுற்றி வாழ்கின்ற பெண்கள் பாதிக்கப்படும் போது அவர்களுக்கு பக்க பலமாக அவர்களை தோள் கொடுத்து தாங்குபவர்களாக இருக்க வேண்டியது மற்ற பெண்கள், பெண்கள் அமைப்புகள். மாவட்டம் தோறும் எல்லா மாவட்டங்களிலும் இது போன்ற மகளிர் ஆணையங்கள், பெண்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கின்ற அமைப்புகள் உருவாக்கப்படுறது மட்டும் இல்லை, அவை வலுப்பெற வேண்டும். அப்படி வலுப்பெறும் போதுதான் பெண்களுக்கு உரிய நியாயமும் நீதியும் கிடைக்கும். அப்ப அதுக்கு வந்து பெண்கள் எல்லாரும் வீட்டுக்குள்ள சும்மா உறங்கிட்டு இருந்தா போதாது, யாருக்கோ நடக்குது எனக்கு என்ன அப்படின்ட்டு இருந்தா போதாது. பெண்கள் விழிப்பு அடைந்து கட்டாயமா வீதியில இறங்கி நம்முடைய சக இனத்து பெண்களுக்காக, நம்முடைய இனத்து பெண்களுக்காக, நம்முடைய சக தோழிகளுக்காக நம்ம குரல் கொடுக்க வேண்டியது நம்முடைய தலையாய கடமை அப்படிங்கிறத உணரணும். subashini ali சொல்லியிருக்காங்க, எல்லா பெண்களும் தைரியத்தோடு செயல்படணும் அப்படின்னு சொல்லி. நமக்கு தேவை மிக முதற்கட்டமா நம்மளுக்கு தேவைப்படுவது இந்த தைரியம்தான். நம்மளால மாற்ற முடியுமா அப்படிங்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாம் நிச்சயமா மாற்ற முடியும். எப்படி ஒரு பில்கிஸ் பானுவால அல்லது அவர்களோடு இணைந்து உழைத்த பெண்களால இந்த ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பை, ஒரு நீதிக்கு கிடைத்த வெற்றியான அந்த தீர்ப்பை பெற முடிந்ததோ அதே போல பெண்கள் சக்தி ஒன்று திரண்டு வரும்போது நிச்சயமா மாற்றம் உண்டாகும். மாற்றம் வரும் அப்படின்னு நம்ம நம்புவோம். மாற்றம் வரலன்னா வர வைக்க வேண்டும். அதற்கு உழைக்க வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமை. தொடர்ந்து உழைப்போம், தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடை பெறுவது Parimala Selvi. நன்றி.